உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் Thulam ராசி அன்பர்களே. 1/12/2025 7/12/2025 வரையான காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரை செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சியை கொடுப்பாரா? திருமணம் போன்ற நிகழ்வுகளிலே நடத்தி கொடுப்பாரா? மருத்துவ செலவை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கடன் சுமை எனக்கு தீருமா? வேலை வாய்ப்பு கிடைக்குமா என்று பலவிதமான கேள்விகளுக்கு ஆன்சரை பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்ப்பது பண வரவு, பொருளாதாரம். பொருளாதாரத்தின் நிலைமை ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் காட்டுகிறது. அனாவசியமாக பெருசாக செலவெல்லாம் கொண்டு காட்டல. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டல்னஸ் காட்டுறது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையிலையும் சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போவதற்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்குறது, புது வண்டி வாங்குறேன், புது கார் வாங்குறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. இளைய சகோதரர்களால் செலவு, வெளியிலே கண்ட இடத்துல சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது, இது அவசியம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபுட் பாய்சன் போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை உறவுகளில் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ஆஃபீஸில் ருட்டீன் ஜாப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொறுமையோட என்ன பேசுகிறோன்ற கவனத்துடன் பேசுங்கள். லூஸ் டாக்ஸ் வேண்டாம். அவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் இழுபறியே இருக்கும். ஆனால் மெதுவாக கிடச்சிருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபார அன்பர்களுக்கு லாபம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். சக வியாபாரிகள் சுமூகமான போக்கு நல்லதொரு பலனை கொடுப்பதாக அமைகிறது. பங்கு பார்ட்னர்ஸ் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் புதுசாக வியாபார உக்திகள் எல்லாம் கொண்டு வருவீங்க. அதுக்கு பணியாளர்கள்லாம் கொஞ்சம் உற்சாகமாக ஈடுபட்டு அதை சக்ஸஸ் ஸ்டோரியாக மாற்றி கொடுக்க சூழ்நிலை உண்டு. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரமாக இருக்கும்.
உறவினர்கள் வருகை கொஞ்சம் ஒர்க் பேர்டன் இருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆஃபீஸ் கோயர் கேர்ள்ஸ் லேடிஸ் இவங்களுக்கு சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டாக்க முடிஞ்ச வரைக்கும் காசிப்ஸ் இல்லாமல் இருந்தால் சேஃபாக இருக்கலாம். தொழிலிலே லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாரமாகும். எதிர்பார்த்ததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற கேள்வி முறைக்கும் உள்ளதாக இருக்கிறது. திருமணம் போன்ற விஷயங்களிலே அடுத்த கட்ட நடவடிக்கை, இப்போல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு பொருந்துன்னு பார்த்த பிறகு பேசுறதுன்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கிறீங்க இல்லையா, அந்த பேசுறதுங்கிற விஷயங்களும் அதற்கான முடிவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதலீடுகள் லாபத்தை தருவதாக அமைகிறது. சண்டை வழக்குகள் புதிய திருப்பத்தின் எதிர்நோக்கி காத்திருக்கிறது இந்த வாரத்திலே. 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே வரக்கூடிய 1ஆம் தேதியிலே வரக்கூடிய பீஷ்ம ஏகாதசி விரதமும் அதனால் வரக்கூடிய பயன்களும் உங்களை என்றென்றும் காக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.